வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதியை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நேரம் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய ஒரு ஒரு நாளை பற்றின வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். அதோடு மட்டும் இல்லை, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவோட கடைசியில் ஏதேனும் ஒரு கோயிலை பற்றி சிறப்பு தகவல் சுருக்கமாக சொல்லியிருப்பாங்க. வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். இன்று தமிழ் ஆண்டு குரோதி தமிழ் மாதம் சித்திரை எட்டாம் தேதி, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்று சுபமுகூர்த்த நாள், மேல்நோக்கு நாள், பிரதோஷம். இன்றைய திதி இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் பன்னிரெண்டு முப்பது மணி வரை துவாதசியும் அதன் பின்பு திரியோதசியும் வருகிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள் வரை துருவமும் அதன் பின்பு வியாகாதாமும் தொடர்கிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை பாலவமும் அதனைத் தொடர்ந்து பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடங்கள் வரை கௌளவமும் அதன் பின்பு தைத்துலமும் வருகிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் மாலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள் வரை உத்திரமும் அதன் பின்பு அஸ்த நட்சத்திரமும் தொடர்கிறது. இன்றைய மருத்துவ குறிப்பு: கீழாநெல்லி இலையை அரைத்து உடலில் தேய்த்து குளிக்க தோல் அரிப்பு குறையும் அப்படின்னு பதிவில் இருக்குது. இன்றைய ராசிபலன்: மேஷம் உறுதி, ரிஷபம் நன்மை, மிதுனம் நிறைவு, கடகம் தனம், சிம்மம் கோபம், கன்னி பயம், துலாம் இன்பம், விருச்சகம் போட்டி, தனுசு பெருமை, மகரம் செலவு, கும்பம் சுபம், மீனம் வெற்றி. இன்றைய பழமொழி பதவில் எதற்கும் துணிவில்லாதவன் எதையும் எதிர்பார்க்க முடியாது அப்படின்ற பதிவு உள்ளதுங்க. இன்று பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இன்று வர்த்தமான் ஜெயந்தியும் கொண்டாடப்படுகிறது. இன்றைய அமிர்த யோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை மரண யோகமும் அதன் பின்பு அமிர்த யோகமும் தொடர்கிறது. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்ராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்திற்கு உள்ளது. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும், மாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை நான்கு முப்பது மணி வரையும் உள்ளது.
இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையும், மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் இன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், மாலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய குளிகை இன்று மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய யமகண்டம் இன்று மதியம் பன்னிரெண்டு மணி முதல் நண்பகல் ஒன்று மணி முப்பது நிமிடங்கள் வரையும், மாலை ஆறு மணி ஏழு முப்பது நிமிடங்கள் வரையும் உள்ளது. இன்றைய சந்திரன் ஓரை இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும், இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய சுக்கிரன் ஓரை இன்று காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும், மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரையும், இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் ஓரை இன்று காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும், மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரையும், இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரையும் உள்ளது. இன்றைய குரு ஓரை இன்று காலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையும், காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும் உள்ளது. அடுத்து இன்று ஒரு கோயில் தகவலில் நம்ம பார்க்க போகிறது ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய வைஷ்ணவி பீடம் கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கோயில் அமைந்துள்ள இடம் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் காட்ரா என்ற மாவட்டத்தில் காட்ரா என்ற ஊரில் அமைஞ்சிருக்குங்க. இந்தியாவின் வட எல்லையில் உள்ளது இந்த கோயில். அம்மனின் சக்தி பீடங்களில் இது வைஷ்ணவி சக்தி பீடம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய மூவரும் ஒரே மூலஸ்தானத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள்பாலிக்கின்றனர். இங்கு அம்மன் அரூபமாக காட்சி தருகிறார்.